நம்ம சத்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருந்துகிட்ருக்கு. அதாவது அபிக்கிட்ட உண்மையாக சொல்லலாம் அப்படின்றதுக்குள்ளே அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உயிர் போய் உயிர் வந்துடுது. ஓப்பனாக விஷயத்தை போட்டு உடச்சிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை, ஒன்றும் இல்லை, தேவி உயிரோடு தான் இருக்காங்க, அவங்க இன்னும் சாகலை அப்படின்ற ஒன்றை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபிக்கிட்ட சொல்லியிருந்தா அபியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பார்சல், அதாவது அந்த கிஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து பார்க்கறதுல ஆர்வம் காட்டிருப்பார். இப்போது அதை பிரித்து பார்க்குறாரோ இல்லையோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து அபி கிட்ட இருக்கும்போது இவங்க கிட்ட, அதாவது செல்வநாயகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனை பற்றி பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போது அர்ஜுன் கிட்ட நீ வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு கூட்டிகிட்டு போ, பார்க்கு கூட்டிகிட்டு போ, பீச்சுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி செல்வநாயகி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சத்யாவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க கிட்ட வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவை வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணும்போது ஃபோனை மாற்றி வாங்கிக்கிறாங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான அதிர்ச்சி. ஏன்னா ஃபோனை வச்சு தான் அடுத்தடுத்த பிரச்சனைகளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுனுக்கு தெரிய வரப்போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.